விறுவிறுப்பான அரசியல் நிகழ்வுகளை பற்றிய ஆய்வுகள், நியாயங்களின் நிறம் மாறாத கூர்மையான விமர்சனங்கள், தீமைகளை சுட்டெரிக்கவும் நல்ல அரசியலை வளர்த்தெடுக்கவும் அறிவார்ந்த விவாதங்கள், இளைய தலைமுறையிடம் விழிப்புணர்வை ஊட்டும் விரிவான வரலாற்று விளக்கங்கள், கலை, இலக்கியம், ஆன்மீகம், பண்பாடுகளை படம் பிடித்து காட்டும் கருத்தோவியங்கள் வாரந்தோறும் உங்கள் தமிழருவி தர்பாரில் அணிவகுக்கும்.
என்னப்பா முத்துசாமி, எப்ப வந்த? பயணமெல்லாம் நல்லா இருந்ததா?
யோ, நான் அமைச்சிக்கிற இருக்கிற அத்தை வீட்டுக்கு தான் ஏன் போயிட்டு வந்தேன். என்னமோ அமெரிக்கா போயிட்டு வந்த மாதிரி கேட்கிற.
யோ, நீ அமெரிக்கான்னு சொன்னதான் ஞாபகம் வருது. நம்ம முதலமைச்சர் அமெரிக்கா போயிருக்காருல்ல, அந்த பயணத்துல ஒரு அஞ்சு நாள் பர்சனல் ஒர்க்குங்கிறாங்களே, அதை பத்தி ஏதாவது தெரியுமா?
யோ, அதை பத்தி உனக்கு என்னையா கவலை? துரைமுருகன் தான் அதை பத்தி கவலைப்படணும்.
ஓ, துரைமுருகன் எதுக்கே கவலை பண்ணோம்?
யோ, அவர் மேலதான் முதலமைச்சர் கோபமா இருக்காரு.
முதலமைச்சருக்கு துரைமுருகன் மேல கோவமா? அதுக்கு நீ ஏன் கோவப்படுற?
யோ, இப்ப கோவப்படாம மக்கள் வரி பணத்துல இவங்க போடுற ஆட்டத்தை பார்த்தா நெஞ்சே வெடிச்சிட மாட்டிருக்கியா?
யோ, இந்த மாதிரி நல்லவங்க இந்த மாதிரி விஷயங்களை பார்த்து ஆதங்கப்படுறதுல நியாயம்தான். ஆனா இப்படி நீ கோவப்பட்டீங்கன்னா நல்ல விஷயம் நாளை எனக்கு நீ சொல்ல மாட்ட. அதனால பொறுமையா நிதானமா துரைமுருகன் விஷயத்தை பத்தி கொஞ்சம் தெளிவா சொல்லு.
அமைச்சர் ஏவாவேலு வந்து கலைஞரை பத்தி கலைஞர் எனும் தாய்னு ஒரு புத்தகம் எழுதினார்.
ஆ
அதோட வெளியீட்டு விழால நடிகர் ரஜினிகாந்த் வந்து பேசினார்.
ஆ
பேசும்போது எல்லா அமைச்சரும் நக்கல் விட்டாரு. பர்டிகுலரா துரைமுருகனை பத்தி ரொம்ப நக்கலா பேசிட்டார்.
ஓ
இது எல்லாரும் சேர்ந்து கை தட்டினாங்க. அதே சமயத்துல முதலமைச்சர் ரசிச்சார்.
ஓ
இதனால சீனியர் அமைச்சர்ல ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாங்கப்பா.
அடாடாடாடா.
அதுக்கப்புறம் வந்து முதலமைச்சர் பேசும்போதாவது இது சம்பந்தமா ஏதாவது பதில் சொல்லுவாருன்னு எல்லாம் எதிர்பார்த்தாங்க.
ஆ ம்
ஆனா முதலமைச்சர் என்ன பண்ணாரு?
ம்
ரஜினிகாந்த் சரியா தான் சொல்லியிருக்காரு, நானும் அவர் சொன்னதுபடி அப்படியே ஃபாலோ பண்ணி ஏமாறாம நடந்துக்குவேன்னு சொல்லி அவரு ஒரு பதில் சொல்லிட்டார்.
ம் ஓ ஓ ஓ
இதனால வந்து துரைமுருகன் ரொம்ப வருத்தத்தில் இருந்தாரியா.
அவர் வருத்தம் அப்ப நியாயம் தானையா?
இன்னும் நான் சொல்றேன் கேளு.
ஆ
இந்த மாதிரி கட்சிக்கு சம்பந்தம் இல்லாத ஒருத்தர் வந்து கட்சியில் இருக்கிற மூத்த அமைச்சர்களை பத்தி கழுவி ஊத்துனது யாருக்குமே பிடிக்கல.
ம் ஓ
இதை வந்து முதலமைச்சர் அனுமதிச்சிருக்கூடாதுன்னு சொல்லி எல்லாரும் வருத்தப்படுறாங்கப்பா.
சரி.
துரைமுருகன் என்ன பண்ணார் தெரியுமா?
ஆ
அடுத்த நாள் பத்திரிகையாளர்கள் எல்லாம் கூப்பிட்டு, பல்லு போன வயசான நடிகர்கள்லாம் நடிச்சிட்டு இருக்காங்க, அவங்க வந்து இளைஞர்களுக்கு வழி ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பதிலடி கொடுக்குறாரு.
ஆ ஆ ஆமாம். ஆ ஆ
இதை கேள்விப்பட்ட ஸ்டாலின் வந்து கோவப்பட்டு இந்த மாதிரி எல்லாம் பேசக்கூடாதுன்னு சொல்லி ஒரு சீனியர் அமைச்சர் மூலமா இவர் துரைமுருகனுக்கு பதில் சொல்லிட்டார்.
ஆ ஆ ஓ சரி சரி சரி.
இப்போ என்னாச்சு, துரைமுருகன் மறுபடியும் அடுத்த நாள் பத்திரிகையாளர் கூப்பிடுறார்.
ஆ ஆ ஆ
கூப்பிட்டு, ஐயா நானும் ரஜினி ரொம்ப நாள் நண்பர்கள், இது வந்து நாங்கள் நகைச்சுவையாக தான் பேசிட்டோம், இந்த நகைச்சுவை வந்து நீங்கள் பகைச்சுவை ஆக்க வேண்டாம் அப்படின்னு அவங்க சொல்ல.
ஆ ஆ ஆ இந்த துரைமுருகனை பாரு, நம்ம முதல்வர் ஸ்டாலின் அமெரிக்கா போயிருக்க இந்த டைம் பார்த்து இவர் சிங்கப்பூர் பயணம் போறாரே.
யோ, இந்த வாரம் டார்கெட் என்ன துரைமுருகனா? ஏற்கனவே அது திட்டமிட்ட பயணமையா.
ஓ
சிங்கப்பூர் அவர் மருத்துவ பரிசோதனைக்காக போறாரு. இது ஏற்கனவே ஸ்டாலின் வந்து அமெரிக்கா போறதுக்கு முன்னாடியே பெர்மிஷன் வாங்கி வச்சுட்டார்.
சரி சரி சரி. ஓ சரி சரி. ஆமாம், இந்த சீமான் இருக்கார் பாரு, அவரும் துரைமுருகனை பற்றி ஏதோ சொல்லியிருக்காரு.
ம் ஐயோ, அவருக்கு துரைமுருகனுக்கு நேரம் சரியில்லையோ என்னமோ தெரியல.
ஆ
இந்த மாதிரி துரைமுருகன் மாதிரி சீனியரு, அனுபவம் அரசியல் ஞானம் மிக்கவர் தான் துணை முதல்வராக வரணும்னு சொல்லி சீமான் சொல்றாரு.
ஆ
இப்படியெல்லாம் லாபி பண்றதுக்கு துரைமுருகனால தான் முடியும்னு இன்னொரு சீனியர் அமைச்சரே சொல்லியிருக்காரு. கிண்டலே பண்ணியிருக்காருன்னு வச்சுக்கியேன்.
அடாடாடாடாடா, இப்பெல்லாம் யார் சீரியஸாக பேசுகிறாங்க, யார் கிண்டலாக பேசுகிறாங்கன்னு ஒன்றும் புரியலப்பா. ரஜினிகாந்த் கூட பார்த்துக்கோ, ஸ்டாலின் முதல்வர் ஆனதுக்கப்புறம் வந்த ஒவ்வொரு தேர்தல்லையும் திமுக கிடைச்ச வெற்றி ஸ்டாலினுடைய ஆளுமையை காட்டுதுன்னு சொல்லியிருக்காரு.
ஓ, அவருக்கு என்னப்பா, அவர் பாட்டுக்கு வருவார், எதையா சொல்லுவார், மின்னல் மாதிரி கிளம்பி போயிடுவார்.
ஆ ஆமாம்.
இப்போ கூட பாரு, துரைமுருகன் கலாய்ச்சாரு, அவர் பாட்டு வேட்டையும் டப்பிங் போயிட்டாரு.
ம் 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 ஆ ஸ்டாலின் கூட பாரு, இந்த வருஷம் கிருஷ்ண ஜெயந்திக்கு ஏதாவது வாழ்த்து சொல்வாருன்னு எதிர்பார்க்க.
இப்போ கிடந்து அவஸ்தைப்படுறதாரு துரைமுருகன் தானே. ஓ, நீ எதை வச்சு சொல்கிற? அவர் பிஜேபி பற்றி விமர்சனம் பண்ணுறதில்ல, அதே மாதிரி கவர்னர் பற்றி எதுவும் பேசுறதில்ல, அதனால் இந்த வருஷமாவது கண்டிப்பாக கிருஷ்ண ஜெயந்திக்கு வாழ்த்து சொல்லுவார்னு எதிர்பார்க்குறேன்.
ம் ஆமாம் ஆமாம்
இது அப்படி தானே?
ஆமாம் ஆ ஆமாம் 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 ஆ ஆ ஆ அதை விடுப்பா, நீ பிஜேபின்னு சொன்னோன்னு ஒன்று ஞாபகத்துக்கு வருது.
நீ கவலையே படாத, பொறுத்துரு, அடுத்த வருஷம் கண்டிப்பாக வாழ்த்து சொல்லுவார். ம்
நம்ம தமிழக பிஜேபியில் ஒரு குழு அமைச்சிருக்காங்களாமே.
ஆமாப்பா, பிஜேபி மாநில தலைவர் அண்ணாமலை வந்து உலக அரசியலை பற்றி படிக்கிறதுக்காக மூணு மாதம் இங்கிலாந்து போயிருக்கார்.
ஆ ம் ம் ஓ
இப்போ இங்கே தலைவர் இல்லாதனால தேசிய செயற்குழு உறுப்பினர் ஹெச் ராஜா தலைமையில் ஒரு குழு அமைச்சிருக்காங்க.
ஆ ஆ ஆ ஓ, அதுக்கு ஏதாவது அண்ணாமலை அட்வைஸ் கொடுத்துருப்பாரு.
அதில் அஞ்சு பேர் உறுப்பினராக இருக்காங்க ஐயா. ஆமாம்மா, அவருடைய ஒற்றை குறிக்கோள் என்ன?
ஆ ஆ ம் ம்
திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றுவது. ஹெச் ராஜாவுக்கும் அதே தான் குறிக்கோள்.
ம்
இதுல எல்லாம் ஒன்றும் குறையும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஆனால் அந்த குழுவில் வந்து பெண் உறுப்பினர்கள் யாருமே இல்லை அப்படிங்கிறது ஒரு சின்ன குறையாக இருக்கு.
ஆ ஆ ஓ பா, திமுக பிஜேபின்னு அரசியல் ரேஸு நல்லா ஓட்டுறேன்.
ம் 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 ம்
அதே மாதிரி இந்த சென்னையில் நடந்த கார் ரேஸை பற்றி கொஞ்சம் ஓட்டேன்.
இதில் ஓட்டுறதுக்கு என்னப்பா இருக்குது?
ஆ
ரேஸ் வந்து மத்தியானம் ரெண்டரை மணிக்கு ஆரம்பிக்கும்னு சொன்னாங்க.
ஓ
இந்த பாதுகாப்பு விதிமுறைகள் வந்து சரியாக கடைப்பிடிக்கலன்னு சொல்லி மோட்டார் அசோசியேஷன் வந்து இதுக்கு சரியாக அனுமதி கொடுக்கல.
ஆ ஓ ஆ
ஏழு மணிக்கு இந்த ரேஸை வந்து இளவரசர் கொடி அசைச்சு ஆரம்பித்து வச்சார்.
இளவரசரா? எந்த நாட்டு இளவரசர்?
யோ, நான் உதயநிதி தான் சொல்கிறேன்.
ஓ
இந்த டெக்னிக்கல் ப்ராப்ளம் எல்லாம் சரி பண்ணி ரேஸ் ஒரு வழியாக ஒன்பது மணிக்கு ஆரம்பிச்சது.
ம்
ஆனால் அதை பார்க்கறதுக்கு மக்கள் யாருமே இல்லை. ஆனால் இதை முதலமைச்சர் ஸ்டாலின் வெற்றி வெற்றின்னு சொல்லிக்கிறார்.
யோ, என்னையா நீ எதுக்கு எடுத்தாலும் ஆனா ஆனான்னு ஆனா போட்டுக்கிட்டே இருக்க? ஆ? ஒரு அப்பா கூட இதை பாராட்டலைன்னா மகனுக்கு வருத்தமாக இருக்காதா இல்லையா? ஆ? ஆனால் இந்த உதயநிதி வேற வழி விடுங்க வழி விடுங்கன்னு சொல்லிகிட்டே இருக்காரு.
இப்போ ஸ்டாலின் வந்து இளைஞரணி தலைவராக இருந்தப்ப அவருடைய அப்பா கலைஞர் வழிவிடலை.
ஆ ஆ
இப்போ இவர் அப்பாவாக இருக்கார் ஸ்டாலின்.
ஆமாம் ஆமாம்,
இப்போ இவராவது உதயநிதிக்கு வழி விடுவாரான்னு பார்ப்போம்.
பார்ப்போம்.
ஆ ஆ
அதை விட எனக்கு இப்போ இருக்கிற கவலையில் என்ன தெரியுமா? தமிழகத்தில் இருக்கிற மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளை பற்றி தான்ப்பா. ஆ ஆ ஆ ம்
யோ, நீ இதை வேற ஞாபகப்படுத்திட்டியா? இதை நினச்சா எனக்கு நெஞ்சே வெடிச்சிட மாட்டிருக்கு. மொத்த தமிழ்நாட்டில் முப்பத்தேழு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள் இருக்கு.
ஓ
இதில் வந்து மதுரை, விருதுநகர், தேனி, ராமநாதபுரம், கன்னியாகுமரி மாதிரி ஒரு பதினாலு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் டீனே இல்லாமல் இருக்கியா?
டீன் இல்லாமல் எப்படியா நிர்வாகம் நடக்குது?
யோ, இப்போதைக்கு பொறுப்பு டீன் வச்சு நடத்திட்டு இருக்காங்க.
ஓ
இது டீன் போட்டால் தான் நிர்வாகம் வந்து மந்தம் இல்லாமல் நடக்கும்.
ஆ
இது வந்து மருத்துவத்துறைக்கு ரொம்ப மோசமானதுன்னு எல்லாரும் பேசிக்கிறாங்க ஐயா.
ஓ ஏப்பா இந்த டீன்களை நியமிக்கல ஏன்பா காலதாமதம்?
யோ, டீன்களை நியமிக்கணும்னா டீன் பேனல் அமைக்கணும்.
ம் ஆ
இந்த டீன் பேனல் அமைக்க வேண்டிய சுகாதாரத்துறை அமைச்சகம் வந்து ரொம்ப மந்தமாக செயல்படுது.
ம்
இது மருத்துவத்துறையில மிகப்பெரிய தவறாக பார்க்குறாங்க. இந்த அமைச்சருடைய அலுவலகத்தில் இருக்கிறவங்க அவங்களுக்கு வேண்டப்பட்டவங்களை வந்து இந்த டீன் பேனலில் திணிக்க பார்க்குறாங்க.
ஓ, இது அமைச்சர் நினைச்சா மாற்ற முடியாதா?
அமைச்சர் மா சுப்பிரமணியன் நினைச்சா ஒரே நாளில் டீன் பேனல் அமைக்கலாம், அடுத்த நாளே டீன்களை வந்து நியமிக்கலாம்.
ம் ம் ம்
ஆனால் இந்த பேராசிரியர் கடையில் வந்து ரெண்டு கோஷ்டி இருக்கு.
ஓஹோ.
இதில் ஒரு கோஷ்டியில் இருக்கிறவங்க நியமிச்சா இன்னொரு கோஷ்டி கோர்ட்டுக்கு போயிடுவாங்க.
ம் ஆ ஆ
இதை நினச்சி அமைச்சரை வந்து கொஞ்சம் தாமதப்படுத்துறாரு. இதுதான் விஷயம்.
அடாடாடாடா. எப்படியோ டீன்களை நியமித்து மக்களுக்கு நல்லதாக நாள் நடக்கட்டும்யா. ஆ ஆமாம், இவர் மோகன்லால் வேறு அம்மா மேலே அவதூறு பரப்பாதீங்கன்னு சொல்லிட்டு இருக்காரு, அது என்னப்பா அம்மா?
அதுவாப்பா, அம்மா அப்படின்னா association of Malayalam movie artist அப்படின்னு அர்த்தம்.
ஆ ஓஹோ,
அதுக்கு மோகன்லால் தான் தலைவர்.
இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற தென்னிந்திய நடிகர் சங்கம் மாதிரியா?
ஆமாயா, இது மலையாள திரைப்பட நடிகர்கள் நடிகைகள் சங்கம்.
ஓ
இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் ஆரம்பித்தாங்க.
சரி, அதை காப்பாற்றணும்னு மோகன்லால் ஐயா சொல்கிறாரு.
யோ, இந்த மலையாள திரையுலகத்தில் பாலியல் துன்புறுத்தல், பாலின பாகுபாடுன்னு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது.
ஆ ஓ.
இதை பற்றி விசாரிக்கிறதுக்கு கேரள உயர்நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி கே ஹேமா தலைமையில் ஒரு குழு அமைச்சாங்க.
ஆ ஆ
அந்த குழு இதை பற்றி நல்லா விசாரித்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க.
ம்
அந்த அறிக்கை வெளியானதுலேருந்து ஒரே புயலாக கிளம்பிருச்சுப்பா.
ஆ ஆமாம், இது மாதிரி நம்ம தென்னிந்திய நடிகர் சங்கத்தில் ஏதாவது பிரச்சனைகள் உண்டா?
இருக்குப்பா.
ஆ
நம்ம நடிகை ராதிகா சரத்குமார் இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஏற்கனவே நம்ம பாடகி சின்மயி இருக்காங்கல்ல, அவங்க அந்த மீட்டூன்னு ஒரு பிரச்சனை கிளப்புனாங்கல்ல, அது மாதிரி இப்போ நிறைய பிரச்சனை இருக்குன்னு சொல்லி நடிகர் நாசரை சந்திச்சு இது சம்மந்தமாக ஒரு குழு அமைச்சு விசாரிக்கணும்னு சொல்லி ஒரு புகார் கொடுத்துருக்காங்க.
ஆமாம் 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 ஆமாம். ஆ ஆ ம் ம்
நம்ம நாட்டில் பெண்களை தெய்வமாக மதிக்கிறோம், அவங்களுக்கே எவ்வளோ கொடுமை நடக்குது பாத்தியாயா.
ஆமாய்யா. ம் ம்
இதெல்லாம் பார்க்கும்போது நெஞ்சு எப்படியா நெஞ்சு வெடிக்குதுயா.
நீ சொல்கிறது கேட்கும்போது உண்மையாகவே மனசுக்கு ரொம்ப சங்கடமாக தான் இருக்குது.
இதை விட சங்கடமான விஷயம் ஒன்று சொல்கிறேன் கேளு.
ஆ
நம்ம ஆந்திராவில் ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சி புரிஞ்சால அந்த அஞ்சு வருஷம், இந்த அஞ்சு வருஷத்தில் மூணு கோடியே அறுபத்தி ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு முட்டை பப்ஸ் மட்டும் வாங்கி சாப்பிட்டா கணக்கு காட்டியிருக்காங்கப்பா.
ஆ ஆமாம். ஆ ஆ ஆ ஆ அடப்பாவிகளா, ஏய் அவ்வளோ பணத்துக்குமா முட்டை பப்பு சாப்பிடுவாங்க? சரிப்பா, நீ இப்போ தமிழ்நாட்டை சொல்லிட்ட, கேரளாவை சொல்லிட்ட, ஆந்திராவையும் சொல்லிட்ட, இனி கர்நாடகாவில் எதாவது இருக்கா?
ஆமாம், நம்ம கர்நாடகாவில் சித்தராமையா இருக்கார்ல, காங்கிரஸ் முதலமைச்சர்.
ஆ ஆ ஆமாம், இந்த மனைவிக்கு மனம் வாங்கி கொடுத்தான்னு ஒரு புகாரில் மாட்டிகிட்டு இருக்காரு.
ஆமாம், அவரே தான்.
ஆ
இந்த சமூக வலைத்தளத்தை பயன்படுத்துறதுக்கு மாதம் வந்து ஐம்பத்தி நாலு லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்காரு.
ஆ அடேங்க அப்பா. ஆ அரசியல்வாதிக நினச்சா என்ன வேணால் எதுக்கு வேணால் செலவு பண்ணுறாங்க. ஒரு சிலருக்கு முட்டை பப்ஸு, ஒரு சிலருக்கு மூட்டை மூட்டையாக பணம்.
ஆமாப்பா, இப்போ நம்ம ஓபிஎஸ்ஸை பற்றியும் ஒரு செய்தி இருக்குது, அதையும் சொல்கிறேன் கேளு.
ஆ சொல்லு.
இப்போ நம்ம கோவை மாவட்டம் வெள்ளியங்கிரி ஆண்டவர் கோயிலில் சனி பிரதோஷத்தன்னைக்கு ஓபிஎஸ் வந்து சாமி தரிசனம் பண்ணிட்டு பசுமாட்டை தானமாக கொடுத்துட்டு அங்கே பல்லக்கு தூக்கி கோயிலை சுற்றி வலம் வந்திருக்கார்.
ஆ ஆ ஆ ஆ அப்படி என்ன வேண்டுதலோ?
என்ன வேண்டுதலாக இருக்க போகுது?
ஆ
பதவி வேணும் தான் பல்லக்க தூக்கியிருக்காரு.
ஆ ஆ ஆ
இப்போ அவர் மகன் ரவீந்திரநாத் என்ன பண்ணியிருக்காரு, இப்போ விஜயோட கட்சி ஆரம்பிச்சிருக்காருல, அந்த கட்சியில் சேர போகிறத ஒரு செய்தி உலாவுது.
ஆமாம் ஆமாம். அப்படியா?
ஆமாம் ஆமாம்
அதான் விஜய் கட்சியோட கொடியிலே பெரிய பிரச்சனை கிளம்பியிருக்கே. ஆ
ஆமாப்பா, இந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் இருக்கார்ல, ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி அந்த கட்சியோட கொடி அறிவிச்சார்.
ஆ ம் ஆமாம்.
அடுத்த நிமிஷமே சர்ச்சை கிளம்பிருச்சு.
ம் ம்
என்னன்னா, அந்த கொடியின் நடுவில் இருக்கிறது வாகை மலரே அல்ல, அது தூங்கு மூஞ்சி மலர்னு ஒரு பக்கம் சொல்றாங்க.
ம் ஆ ம்
இன்னொரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, அது நடுவில் இருக்கிற சின்ன யானை சின்னம் வந்து பகுஜன் சமாஜ் கட்சிக்கு சொந்தமானது, அதை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்றாங்கப்பா.
ம் ம் ஆ, அது மட்டும் இல்லைப்பா, ஸ்பெயின் நாட்டு கொடி மாதிரி இருக்குன்னு ஒரு விமர்சனம் இருக்குது.
ம் ஆமாம் ஆமாம் இருக்கு.
அதே மாதிரி அந்த கொடியில் இருக்கிற ரெண்டு யானைகளும் கேரளா அரசாங்கத்தோட சின்னத்துலையும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம். இதை பற்றி நானும் மக்கள்கிட்ட விசாரித்தேன். நான் விசாரித்த வரைக்கும் என்ன சொல்கிறாங்கன்னா, கொடி வித்தியாசமாக இருக்கு, ஆனால் மக்களுக்கு இணக்கமாக இருக்கிற மாதிரி இல்லைன்னு பேசிக்கிறாங்கப்பா.
அப்படி தாப்பா இருக்கோ.
ம்
இதெல்லாம் பார்க்க பார்க்க அப்படியே எல்லாருக்கும் பிடிச்சி போகும்.
ம்
சரியா? இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் இருக்கார்ல, அவர் ஏதோ மதுவிலக்கு மாநாடுன்னு ஏதோ சொல்லியிருக்காரு.
ஆமாம்
கொஞ்சம் அதை பற்றி.
ஆமாம் சொல்லியிருக்காரு. வர அக்டோபர் ரெண்டாம் தேதி கள்ளக்குறிச்சியில் மகளிர் மதுவிலக்கு மாநாடு நடத்துறதா விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் சொல்லியிருக்காரு.
சரிதான்.
என்ன சரிதான்ப்பா, இதுக்கு முன்னோடியா தமிழருவி மணியன் ஐயா மதுவிலக்கு மாநாடு நடத்திட்டார்.
சபாஸ்.
அந்த மாநாட்டில் வைகோ, தா பாண்டியன், ஜவஹர்லா இந்த தலைவர்கள்லாம் கலந்துக்கிட்டாங்க.
ஓ
அந்த மாநாட்டில் வந்து மதுவிலக்கு நாள் நட்டம் வந்துச்சுன்னா அதுக்கு மாற்று திட்டம் கூட தமிழருவி மணியன் ஐயா அறிவிச்சிருக்கார்.
ஓ ஆ ம்
வைகோ நடைப்பயணம் போயிருக்கார். ராமதாஸ் தொடர்ந்து வலியுறுத்திட்டே வந்திருக்காங்க.
ம் ம் ம்
ஏன் கனிமொழி எடுத்துக்க, அவங்க கூட வந்து கொடி பிடிச்சி நின்னாங்களே, இளம் விதைகள் அதிகமாகறாங்கன்னு சொல்லி.
எப்போ?
எப்ப அதிமுக ஆட்சியில தான்.
அப்படி சொல்லு.
அப்புறம் இப்போ சொல்லுவாங்களா, இப்போ அமைதி ஆயிட்டாங்க.
ஆ ஆமாம்.
இப்போ பாரு, அவங்க கூட்டணியில் இருக்கிற விசிகா கட்சியே வந்து மதுவிலக்கு மாநாடு நடத்துறாங்க.
ம் ம்
இப்போவாது இதுக்கு ஒரு விடியல் வருமானு பார்ப்போம்.
வந்தால் நாட்டுக்கு நல்லது.
ஆமாம் ஆமாம். ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம்ப்பா, இந்த மதுவிலக்கு கொள்கையில தொடர்ந்து எப்பவுமே வந்து ஒரே முடிவில் இருக்கிறது வந்து நம்ம தமிழருவி மணியன் ஐயா தான்.
ஆ ஆ ம் சரியா சொன்னேன்.
தமிழ்நாட்டில் வந்து பூரண மதுவிலக்கு வரணும், ஊழலற்ற ஆட்சி நிர்வாகம் வரணும்னு எப்பவும் ஒரே கொள்கையாக இருக்கிறது தமிழருவி மணியன் ஐயா தான் ஐயா.
ஆ ஆமாம்
இதில் வேற மாற்று கருத்தே இல்லை. தமிழ்நாடு முழுவதும் கையெழுத்து இயக்கம் நடத்தி பத்து லட்சம் பேர்த்துக்கிட்ட கையெழுத்து வாங்கி அதை கொண்டு அப்போ அமைச்சராக அந்த நத்தம் விஸ்வநாதன்ட்ட கொடுத்துருக்காரு.
ஆமாப்பா, சரியா சொன்னேன்.
மதுவிலக்கு மாநாட்டை விடு. இந்த மத்திய அமைச்சர் முருகனுக்கு ஏதோ மாநாடு நடத்துகிறாங்களாமே.
யோ, அது மத்திய அமைச்சர் முருகன் இல்லையா, இதுலேயும் உனக்கு அரசியலா?
ஆ ஆ
இது வந்து நம்ம அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு இருக்கார்ல, அவர் வந்து உலக முத்தமிழ் முருகன் மாநாடுன்னு சொல்லி நம்ம முருகப்பெருமானுக்கு ஒரு மாநாடு நடத்தினார்.
ஆமாம். ஓ ஓ ஆ
அந்த மாநாட்டில் இருபத்தோரு தீர்மானம் போட்டாங்க.
சரி.
அந்த தீர்மானத்தை திமுக இருக்கிற கூட்டணி கட்சியிலே ஆதரிக்கலையா?
ஆ திமுக அதையெல்லாம் ஒன்றும் கண்டுக்காது.
ம்
அவங்களுக்கு ஓட்டு கிடைக்கும்னா முருகனுக்கு பால் காவடி கூட எடுப்பாங்க.
ம்
ஆமாம், இந்த அரக்கோணம் எம்பிக்கு ஏதோ பிரச்சனைன்னு கேள்விப்பட்டேனே.
ஆமாமா, இந்த அரக்கோணம் தொகுதி எம்பி, ஆழ்வார்கள் மைய தலைவர், கம்பன் கழக தலைவர் ஜெகத் ரட்சகனுக்கு அவரும் அவருடைய குடும்பத்தினரும் வெளிநாட்டு முதலீடுகளில் சில ஏமாற்று வேலைகள் செய்ததா தொள்ளாயிரத்தி எட்டு கோடி ரூபா அபராதம் விதிச்சிருக்கு அமலாக்கத்துறை.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஓ, அண்ணா இருந்து வெளியே வந்துடுவாரா?
யோ, ஒரு வெளியில் வர்றதுக்கு ரெண்டே வழி தான் இருக்கு.
ஆ
ஒன்று, அந்த தீர்ப்பாயத்தில் போய் மேல்முறையீடு செய்யறது.
ஓ
ரெண்டாவது, உயர் நீதிமன்றத்தில் போய் இதை ரத்து செய்ய சொல்லி ஒரு முறையீடு பண்ணணும்.
ஆ ஆ சரி.
இது ரெண்டும் நடந்து அவங்க ஏற்றுக்கிட்டாங்கன்னா இவர் இதுலேருந்து வெளியே வந்துடலாம்.
ஆ ஒருவேளை அபராதம் கட்ட தவறுனா?
இல்லைன்னா அபராதம் விதிப்பாங்க. அபராதம் கட்ட தவறுனா ஒரு சொத்தை பூரா பறிமுதல் பண்ணிடுவாங்க.
ஓ
இதை நினச்சி திமுகவே கலக்கத்தில் இருக்கு. ஏன் தெரியுமா?
ஓ ஆ
ஏன்னா ஜெகத் ரட்சகன் தான் திமுகவின் ரட்சகனாச்சே.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ
அதுக்காகத்தான் அவருக்கு கலைஞர் விருதே கொடுத்துருக்காங்க.
ஆமாம்.
சரிப்பா, இதை பற்றி பேசி பேசி என்ன பண்ணுறது, நானும் கிளம்புறேன், எனக்கு ஒரு கோடி பிரச்சனை இருக்கு.
ஆ ஆ உனக்கும் கோடி பிரச்சனையா?
ஆமாப்பா, என் தெருக்கோடியில் இருக்கிற விளக்கு எரியல, இதை போய் நான் கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு நான் தானே போய் ஆகணும். இது மாதிரி எம்எல்ஏ, எம்பி, கவுன்சிலர்னு எத்தனை பேர் இருந்தாலும் இந்த மக்கள் பிரச்சனையை மக்கள் தானே பார்க்க வேண்டியிருக்கு.
ஆமாம்.
இதையெல்லாம் நினைக்கும் போது அப்படியே நெஞ்சு பொறுக்குதில்லையே.